ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் ஒரு ஆடு குட்டி போட்டிருக்கு. பார்த்தா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி தான் காலையில் தான் போட்டது அது. இங்கே பாருங்கள், அந்த குட்டியை இப்போ தான் பார்க்குறோம் நம்ம. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி படுத்துருக்கு பாருங்கள். அது கொஞ்சம் வெயில் அடிக்குது பாவம். பார்க்கும்போது பாருங்கள், அப்படியே இலப்படுத்துன்னு படுத்துருக்கு. பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிடா குட்டி. இந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு ஆடு வளர்க்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஒரு பொட்டாடு நம்மக்கிட்ட இருக்கணும். இந்த மாதிரி கிடா குட்டி போட்டுச்சுன்னா இது கொஞ்சம் ஒரு ஆள் எப்படி சொல்கிறது, குறிப்பிட்ட ஒரு 10-20 கிலோ அந்த மாதிரி 30 கிலோ வர அளவுக்கு, 20 கிலோ மேக்ஸிமம் 20 கிலோ வர அளவுக்கு நம்ம விற்றுட்டோம். அதுக்கான பெனிஃபிட் நம்மளுக்கு நல்லா லாபம் கிடைக்கும். பாருங்கள், இப்படி தான். இங்கே பாருங்கள், அந்த ஆடும் சனியாக இருக்குது. பாருங்கள், இந்த ஆடும் சனியாக இருக்குது. இதெல்லாம் ரெண்டு ரெண்டு குட்டி போடும். இந்த ஆடும் ரெண்டு ரெண்டு குட்டி போடும். கண்டிப்பாக அதில் ஏதோ கிடா குட்டி இருந்தாலே நம்மளுக்கு நல்லா பெனிஃபிட் லாபம் தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஆடு வளர்ப்பு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வீடியோ ஆடு பற்றி இப்போ இதில் போட்டிருப்பேன், வீடியோ போட்டிருப்பேன், அது மறக்காம பாருங்கள். Tata, bye friends.